रामृषभो विश्वरूपः छन्दोभ्योऽध्यमृतात् सम्बभूव समेन्द्रो मेधया स्पृणोतु अमृतस्य देवधारणो भूयासं शरीरं मे विचर्षणं जिह्वा मे मधुमत्तमा कर्णाभ्यां भूरि विश्रुवं ब्रह्मणः कोशोऽसि मेधया पिहितः श्रुतं मे गोपाय. वागर्थाविव सम्पृक्तौ वागर्थप्रतिपत्तये जगतः पितरौ वन्दे பார்வதி பரமேஸ்வரோ. காளிதாசேன வேதசாரதையா காவியமுద్ధృతం. வேதே சாரः விஷயः சர்வோபி காவியேன பிரதிபத்தः. सः एवं वदति, यदि वेदविद्या ज्ञाता तदा सर्वमपि सुलभं भवति। सर्वस्यापि सारभूतः सः वेदः। सः यदा ज्ञातः भवति, ज्ञातः सर्वदा सर्वदा स्मर्यमाणः। इदानीम् एकवारं यथा वा एतैरुक्तं सर्वं परीक्षा दत्ता, तदनन्तरं वत्सरद्वयानन्तरं किमपि न स्फुरति इत्युक्तौ इदं न समीचीनं। तस्मात् सर्वदा वेदस्य धारणम् आवश्यकम्. அதில் ஒரு வித்தியன்னா 14 வருஷங்கிறது பூர்த்தியாக இருக்குது. 4 வேதம், 6 சாஸ்திரங்கள், 4 புராணங்களை சேர்த்து 14 வித்தியைகள்னு பேர். சதுர்தச வித்யாசு நிபுணஹான்னு சொல்கிற வழக்கம். அதுபோல் இந்த தடவை இந்த சபை ஆரம்பித்து 14 வருஷம் முடியுது. முதல்ல ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக வேதத்தை கொஞ்சம் அவரே முதல்ல சொன்ன எப்படி டெவலப் ஆச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு போர்ஷனில் ஒரு ஒரு போர்ஷனாக அவாவாளுக்கு பரீட்சை வைக்கிறது, அதுக்கு 2வது பரீட்சை, 3வது பரீட்சை, 4 பாகமாக பிரித்து அது மாதிரி 2-3 தான் நடந்து அநேகமாக எல்லா 9 சாக்கைகளும் இங்கே நடந்திருக்கு. அப்படி நடந்திருந்த பொழுது விசேஷமான அந்த இதில் மூலம், கிரமம், ஜடே, கணம் அது வரைக்கும் நடந்து, அதன் பிறகு அதற்கு மேற்கொண்டு சாஸ்திரங்கள்லாம் போய் பிரவேசித்து அதுக்கப்புறம் முன்னுக்கு வரணுங்கிறதாக ஒரு பிளானில் தான் இது ஆரம்பிச்சிருக்கோம். இதே மாதிரி சபைகள் எவ்வளவோ சபைகள் நடக்கிறது. எல்லா மடங்கள்லேயும் எல்லா வித்வான்களும் தனித்தனியாக நடத்துகிறான். அவாவாளுக்கு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கிறதுங்கிறது போல் இங்கே தனியாக அவாவாளுக்கு விசேஷமாக பரீட்சைகள் எல்லாம் வச்சு அதில் டெவலப் பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் Om Charitable Trust இந்த தடவை கிட்டத்தட்ட 101 பரிசு கொடுத்துருக்கா. அதில் சில பேருக்கு இன்றைக்கி வர வேண்டியில வருவர் பின்னாடியும். அந்த வேதங்களை பற்றினதான விஷயங்களில் சொல்கிறதுக்காகத்தான் அதில் உள்ள கருத்துக்கள் என்னென்ன வருது அப்படிங்கிறது வேறு சப்தாகம்னு ஒரு விஷயத்தில் நாம் நிறைய சொல்லிருக்கோம். அதை பற்றி வேறு சப்தாகங்கிறது நம்ம வேதத்துக்கு உள்ள வேதம்னாலே சாஸ்திரம்னு ஒரு சாஸ்திரம் உண்டு. தத்திர பிரம்மசூத்திரத்தில் சாஸ்திரயோனித்வாதும் ஒரு அதிகரணம். சாஸ்திரம்னா 4 வேதங்களுக்கு தான் சாஸ்திரம்னு பேர். இந்த வேதத்தில் உள்ள விஷயத்தை விஸ்தாரமாக சொல்கிறதுக்காக வந்தது தான் எல்லா சாஸ்திரங்களும் வந்திருக்கு. அதனால் சாஸ்திரம்னு சொன்னால் வேதம், வேதம்னு சொன்னால் சாஸ்திரங்கிறது நமக்குள்ள வைதிகாள், சாஸ்திரஜாள், வேதஜாள் அப்படின்னு சொல்கிறது இப்போ நாம் வச்சுருக்க விஷயம். வேதம்னா சாஸ்திரம் தெரியுது, சாஸ்திரம்னா வேதம் தெரியுது கிடையாது. வேதம் படிக்கும்போதே சாஸ்திரத்தை சேர்த்து படிக்கிறதுங்கிறதாக நமக்கு இருக்கிறதான ஒரு பத்ததியில் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கோம். இந்த வேதத்தை முழுக்க முழுக்க கற்று முடிக்கிறதுன்னா எவ்வளோ வருஷம்? அதில் ஒரு இதில் இருக்குது, பரத்வாஜோஹத்ரிபிராயுர்பிரம்மச்சரியமுவாசா தகும் ஹஜீர்நிகசவிரகம் இந்திர உபவ்ரஜோவாச்சா பரத் யத்தே சதுர்த்தமாயுர்தத்யாம் கிமேனேன குர்யா இதி பிரம்மச்சரியமேவேனேன சரேயமிதி ஹோவாச்சான்னு ஆரம்பிக்கும். பரத்வாஜர் ஒரு வருஷம் அத்தியம்னா 100 வருஷம், ரெண்டாவது வருஷம் ஜென்மாவில் 2 வருஷம் எடுத்தார், மூணாவது வருஷம் 3 ஜென்மாவில் 300 வருஷம் படித்தார். வேதங்கள் அவ்வளோ நிறைய இருக்குது, அவ்வளோ விஷயங்கள்லாம் எவ்வளவோ புஸ்தகங்கள்லாம் போயிருக்கு, எல்லாம் எவ்வளவோ எல்லாம் சாஸ்திரங்களும் எழுதியிருக்கு, வேதங்களும் எழுதி சேர்த்தது தான். அதில் 300 வருஷம் படித்து முடிச்சுட்டோ நாலாவது எத்தே சதுர்த்தமாயுர் தத்யா, உனக்கு 4வது வருஷம் கொடுக்குறேன், என்ன பண்ண போகிறேன்னார். நான் மறுபடியும் வேதாத்தியனம் தான் பண்ண போகிறேன். அதே வேதத்தை திருப்பி சொல்கிறதில்ல, ஒரே வேதத்தை வேதம் வேதம் சாமவேதம் அத்தனை வேதம் சொல்லி 9 சாக்கைகள் வந்து முன்ன 101 சாக்கைகள் இருந்து அதெல்லாம் இருந்த போதும் எல்லாத்தையும் படிச்சுட்டு வந்தேன்னு சொன்னார். 3 வருஷம் சொன்னேன், 3 வருஷம்னா எவ்வளோ இருக்குன்னார். 3 தகம் ஹத்ரீன் கிரிரூபான விஜாதா நிவதர்ஷயாஞ்சகாரா, சாவித்திர வித்யன்னு ஒரு வித்தியில இதை பற்றினதான் ரெஃபரன்ஸ் நமக்கு வருது. அவர் என்ன பண்ணார், 4வது வருஷம் 100 வயசுலேயும் நான் என்ன பண்ண போகிறேன்னா இதே மாதிரி வேதத்தை நிறைய படிக்க போகிறேன், மேற்கொண்டு நிறைய படிப்பு. இந்த படிக்கிறதுல உலகளவு கல்லாதது என்ன சொல்கிறாங்க, கற்றது உலகளவு, கற்றது கொஞ்சம்தான், ஒரு பிடிதான், ஆனால் மலை மாதிரி இருக்கும்னார். அது மாதிரி வேதத்துவம் பூரா படிக்க முடியாது. அது சாரமாக உள்ள விஷயத்தை சாரமாக உள்ளத்தை நாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதாக சொல்லி சவிதான்னு சொல்லக்கூடிய 3 வேதங்களுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய சவிதான்னு சொன்னோம்னா எல்லாத்தையும் தூண்டக்கூடியது சூரிய பகவான் ஒரு அர்த்தம், சூரிய பகவானுக்கு அந்தர்கதமாக உள்ள பரமாத்மான்னு ஒரு அர்த்தம். அவரை பற்றி தெரிஞ்சுக்கோ, அதை தெரிஞ்சிருந்தாலும் எல்லா விஷயமும் தெரியும்னு சொல்லி, அதனால் மூணு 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 படித்து போகிறோம். இனிமேல் சாவித்திர அக்னிச்சயனத்தை நீ தெரிஞ்சிருந்தேன்னா அதில் உனக்கு எல்லா சாரமும் கிடைக்கும்னு அவர் சொன்னார்னு பதில் சொல்கிற வழக்கம். அப்படி இருக்கும் பொழுதோ இந்த வேதமானது எவ்வளோ சொல்ல முடியுங்கிறது கூட நம்ம முடியாது. ஆனால் ஒரு ஒரு வேதங்களையும் படிக்கும்பொழுது அவர் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் சொன்னார். 60லேருந்து 70 வரைக்கும் ஒரு விஷயம், 70லேருந்து 80, 80லேருந்து 90, 90லேருந்து 100 அப்படின்னாக்க இதனால் அவளுக்கு உற்சாகத்தை உண்டு பண்ணுறது. ஃபஸ்ட் கிளாஸு செகண்ட் கிளாஸ் ரெண்டு தான் உண்டு. ஆனால் இங்கே நிறைய பண்ணலாங்கிற உத்தேசத்தினால இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணான்னா நல்லா இருக்கட்டுமேங்கிறதுக்காக 1 2 3 4ங்கிறதாக அந்த வரிசையை வச்சு இப்போது கிரமாந்த மூலம் இருக்குது, அடுத்து கர்மம் இருக்குது, கனம் அல்ல இன்னும். இதெல்லாம் நடந்த பிறகு வேதாத்தியனம் பண்ணணும்னு சொல்கிறார். வேதாத்தியனம் பண்ண பிறகு தான் சாஸ்திரங்கள் வாசிக்கணும் அப்படின்னு ஒரு சாஸ்திரம். வேதத்தை படித்து முடிச்சுட்டு அந்த வித்தியைகளில் விசேஷமாக தர்க்கம், வியாக்கரணம், மீமாம்சை, இந்த வேதாந்த விஷயங்கள்லாம் அப்புறம் இறங்கினோம்னா நான் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதுக்காக சொல்கிறோம். ஆனால் இப்போ உள்ள நிலைமையில் ஒரு ஒரு வேதத்தை நன்றாக முடிஞ்சாலே சரின்னு முடியும். எனக்கு ஒரு சின்ன விஷயம், வேதத்தை அத்தியனம் பண்ணுறதுக்கு உள்ள இம்ப்ரூவ்மெண்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது இப்போ நிறைய பேர். ஆனால் சாஸ்திரத்தையே முதலேருந்து ஆரம்பித்து படிக்கிறதுங்கிறதான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது முதல்ல கொஞ்சம் தெரிஞ்சுன்னு வேதத்தை மூலம் மட்டும் தெரிஞ்சுன்னு மேற்கொண்டு படிக்கிறதும் ஒரு விஷயமும் இருக்குது. இந்த சாஸ்திரத்தில் இறங்குறோம்னா அது ஒரு பெரிய கடல் மாதிரி, வேத சாஸ்திர எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுன்னு. அந்த மாதிரி விஷயங்களில் எல்லாருக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் வரணுங்கிறதுக்காக உள்ள விஷயம். இந்த வேத அப்போ நாலா வேதத்தை அத்தியனம் பண்ணும்பொழுது வேதத்தில் சாரமாக உள்ள விஷயத்தை சாவித்திர சயனத்தை சொன்னேன்னு தேவையில்லைன்னு சொன்னார். அதுக்கு அவர் சொன்னார், பரத்வா திரிபிர தகம் ஹத்ரீம் கிரிரூபான விஜாத்தான விதர்சயாஞ்சகாரா. உடனே எடுத்து 3 பேரும் தான் படித்த நீ எல்லா சாரத்தையும் சொன்னான். அதுக்கு சொன்னார், 3 வேதங்கள் பூஹு புவஹா சுவஹான்னு 3 சாரமாக இருக்குது. அதனால தான் முதல்ல சொல்லும்போது எஸ் சந்தசாமிருஷபோ விஸ்வரூபா. சந்தத்துன்னா அது மீட்டர்னு பேர். சந்தஸ்ஸுங்கிறதுக்கு வேதம்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த வேதத்தை மூணாக இருக்குன்னு வச்சுருக்கோம். மூணுன்னா அதாவது பிரிவுகள்லாம் ரொம்ப நிறைய இருக்குது. அந்த எல்லாத்துக்கும் சொல்கிற ரிஷபமாக இருக்கிற ஓங்காரத்தை பெருசாக சொல்லுன்னு சொல்லி ஓங்காரத்தை பெருமையை சொல்லி தேஷாகம் சஹோ பரத்வாஜயத்தாமந்திர வேதாவா ஏதே அனந்தாவி வேதாக நிறைய விஷயம் சொன்னார். அதில் வேதத்தில் என்ன விஷயம் இருக்குன்னா எல்லா விஷயங்களும் சொல்கிறதாக இருக்குது. ஞாபகம் மருதி ரொம்ப கொஞ்சம் குறவாக இருக்கிறதுனால இந்த விஷயமா இருக்குது. அந்த வேதங்களை நன்னா கற்றுண்டு அதை தெரிஞ்சின்றதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத கேட்டோம்னா அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன மாறா ஆராய்ச்சி பண்ணலாங்கிறதுக்கெல்லாம் நல்லா வழிகாட்டக்கூடியதாக இருக்குது சாஸ்திரங்கள்ங்கிறது. இந்த வேத சாஸ்திர அபிவிருத்தியை உத்தேசித்து வேதத்தை முதல்ல கற்றுக்கிறதுன்னு வச்சுட்டுருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய விஷயத்தில் அனந்தா திரிபிராயர் அத தயிதரதனூக்தமேவா இதை கற்றுக்கோன்னார். ஏ ஹீமம் வித்தி அயம் வீ சர்வ வித்யேதி. அப்போது கிணிரிதி த்வே அக்ஷரே சூரிய இதி த்ரீணி ஆதித்ய இதி த்ரீணி ஏதத்வை சாவித்ரசாஷ்டாட்சரம் பதக் ஸ்ரீயாபிஷிக்தம் ஏவம் வேதா ஸ்ரீயா ஹைவாபிஷிச்சதே அப்படின்னு சொல்கிறது. இது பொழுது இந்த வேதங்களை படித்து முடித்ததுக்கப்புறம் வேதத்தை கற்றுண்டவாளுக்கு குருதட்சிணைன்னு ஒன்று உண்டு. குருதட்சிணைங்கிறது வாஸ்தவமாக குருவுக்கு கொடுக்குற தட்சிணைன்னு பேர். குருவுக்காக சிஷ்யாளுக்கு தட்சிணை கொடுத்து படிக்க வைக்கிறதுங்க இப்போ.
அப்படி இருக்க வேண்டியதில் எல்லாம் முடிஞ்சாலும் அவங்க கொடுக்குறார். அது கொடுக்கணும்னு ஒரு விஷயம் சொல்கிறார். ஏன் இந்த தானங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சொல்லும் பொழுதோ தானத்தை பற்றி சொல்லும் பொழுதோ ஸ்ரீயாதேயம் கிரியாதேயம் தியாதேயம் சம்விதாதே அத என்ன கர்ம விசிகித்சா வத்ச விசிகித்சா வா சாத் கொடுக்கும் பொழுதோ ஸ்ரத்தையா தேயம், கொடுக்கறத ஸ்ரத்தையோடு கொடுப்பா. குறைச்சலாக கொடுத்தாலும் ஸ்ரத்தையாக கொடுக்கணும்னு பேர். இப்போல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னா ஸ்ரத்தை ரொம்ப நிறைய இருக்குது அப்படின்ட்டு வெறும் 100 ரூபா வச்சு கொடுக்குறோம். நான் ரொம்ப ஸ்ரத்தையாக இருக்குன்னு இதை விசாரிக்க போனோம்னா ஸ்ரத்தையாக இருக்கிறதா நிறைய கொடுக்கணும்னு பேர். நான் அன்றைக்கெல்லாம் 4 நாள் தான் கொடுத்தேன் அந்த காலத்து தட்சிணை அப்படின்னு இப்போ யாராக ஒத்துக்கூடாது. அதனால் ஸ்ரத்தையா தேயம்னா ஸ்ரத்தையோட அதுக்கு என்னென்ன சக்தி உண்டோ எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கணும். ஸ்ரத்தையா தேயம் அது இப்போ எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரஸ்ட் ஆரம்பிச்சதுலேருந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு சொல்லவே முடியாது. எந்த மாதிரி வளர்ந்துருக்குங்கிறது 14 வருஷத்தை பார்த்தவாளுக்கு தான் தெரியும். 13 முடிஞ்சு 14 நல்லா நல்லா வந்திருக்கு. இப்போ எல்லோரும் பிடிச்சி அஸ்ரத்தையா தேயம். அடுத்தது சொன்னால் உனக்கு ஸ்ரத்தை இல்லையான்னு விஷம் விட்டுடும், கொடுக்காதேன்னு. அஸ்ரத்தையா அதேயம்னு ஒரு பாடம் இல்லை. முதல்ல அஸ்ரத்தையாக தான் கொடுக்காது. ஏன்னா ஸ்ரத்தையாக கொடுத்தா தான் பலன் உண்டு. ஸ்ரத்தையாக கொடுத்தா தான் அதுக்கு உனக்கு பலன் மட்டும் இல்லை, உனக்கு கிடைக்கும். இல்லைன்னே உனக்கு கிடைக்காம போயிடுங்கிறதா சொல்கிறதுனால அஸ்ரத்தையாக கொடுக்காதேன்னு சொன்னார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வித்யாரண்யர் ஆக்ஷன் பண்ணும் பொழுதோ அஸ்ரத்தையாபி தேயமேவ நது அதேயம் அப்படின்னு வியாக்கியானம் பண்ணார். என்னடா அது ஸ்ரத்தையால் கொடுத்தா குறைச்சதாக கொடுக்குறான், அஸ்ரத்தையாக கொடுத்தா நிறைய கிடைக்கும். இப்போ பார்த்தாலும் நிறைய நிறைய இதெல்லாம் வருது. எல்லாரும் ஸ்ரத்தையாக பண்ணுறாங்கிறது ஒத்துக்கிறோம். ஆனால் ஸ்ரத்தையாக இருக்கோ இல்லையோ நிறைய நமக்கு நிறைய வருது, கொடுத்துடலாமே அப்படின்னு கொடுக்குறான். அப்படி கொடுத்தா என்ன பலன்னு கேட்டால், அஸ்ரத்தையாக கொடுத்தா கூட கொஞ்ச நாள் கழித்து ஸ்ரத்தை வந்துடும். ஸ்ரத்தை வந்து மறுபடியும் ஸ்ரத்தையாகி நிறைய பண்ணுவாங்கிறதா வச்சு தான் அஸ்ரத்தையா பிபா தேயம்னு பண்ணார். ஸ்ரீயா தேயம், உனக்கு எவ்வளோ ஐவேஜி எவ்வளோ சௌரியம் இருக்கோ அதுக்கு தகுந்தாமல் நீ கொடு. இப்போ 70க்கும் ஒரே மார்க் தான், 80க்கும் ஒரே மார்க் தான், 90க்கும் ஒரே மார்க்குன்னா கொஞ்சம் கூட இருக்குன்னு பார்க்கணும். இதில் என்ன கஷ்டம் வரும், 70 80 கரெக்டாக போடணும். அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் பண்ணி இப்போ ஓரளவுக்கு பண்ணிகிட்ருக்கோம். அதை நாம் ஓரளவுக்கு பரீட்சை எல்லாம் பண்ணும்போது நல்லா நிறைய பண்ணி 2-3 தான் வடிகட்டி எடுத்து எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இருந்தாலும் ஸ்ரீயாதேயம், உனக்கு எவ்வளோ கொடுக்குறாளோ அவ்வளோ தகுந்தாமல் ஸ்ரீயாதேயம் ஹ்ரியாதேயம், வெக்கத்தோடு கொடுக்குறேன். வெக்கத்தோடு கொடுக்குறதே எவ்வளோ கொடுத்தாலும் நாம் ஜாஸ்தி கொடுத்துட்டோம் அப்படின்னு இவன் நினைக்கிறது, அவர் ரொம்ப குறைச்சி வாங்கி நிறைய வாங்கிவிட்டார்னு அவன் நினைக்கிறது. அப்படி இருக்கக்கூடாது. 14 கோடி 14 வித்தியைகளை கற்றுண்டார் கௌத்சருங்கிற ஒரு ரிஷி. அவர் வேதத்துக்கு என்ன என்ன தன்றதுன்னுட்டு வித்தியார்ட்ட வாத்தியார்ட்ட போய் கேட்டார். நான் எல்லா வித்தியும் கற்றுன்ட்டேன், எனக்கு நீங்கள் என்ன கொடுக்குறோ கொடுங்கன்னார். அவர் ஒரு சொன்னார், ரெண்டு சொன்னார், இந்த கடோபநிஷத்து மாதிரி ஆயிடுது இல்லையா, முடிஞ்சொல்லி முடிஞ்சொல்லு சொன்ன மாதிரி இவர் திடீர்னு என்ன பண்ணிட்டார், 14 கோடி பவுன் கொடுன்னார். யார்கிட்ட ரகுட்ட போய் கேட்குறார். ரகு மகாராஜாவின்றது இந்த வாத்தியார் போய் கேட்டார். அவர் அப்போ தான் எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு தன்னுக்கு இருக்கிறத மட்டும் வச்சுண்டு மண் பாத்திரத்தில் சமைச்சாட்டு இருந்தார் அந்தவர். அப்போது இவர் போனவோ அந்த சமயத்தில் ஒன்றும் இல்லை. சரி நான் வரேன், போயிட்டு வரேன், ஏதோ உங்களை பார்த்தாலே சோறு மாத்தாரு, நான் போயிட்டு வரேன்டார். போயிட்டு வர சொல்கிறேன், நீங்கள் வந்திருக்கீள், சும்மா போகக்கூடாது, என்ன கொடுக்குறேன்னார். உடனே அவர் சொன்னார், 14 கோடி பவுன் கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொன்னார். அதெல்லாம் நடக்காத காரியம், நான் ஏதோ சொல்லிட்டு 14 கோடி வாத்தியார் கொடுக்கணும்னு நினச்சார். 14 கோடி பவுன் கொடுக்கணும்னா எப்படி கொடுத்துருப்பான்னு நினச்சி பாருங்க நீங்கள். உடனே இவர் என்ன, இல்லை நீங்கள் கொஞ்சம் நேரம் இருங்கோ, நான் பைக் பண்ணி சொல்கிறேன்னு வாத்தியார்ட்ட சொன்னார். குபேரங்கிட்டெல்லாம் சிபாரிசு பண்ணார். கொஞ்ச நேரம் ரெண்டு மூணு நாள் இருக்கு தரேன்னார். உடனே அங்கேருந்து கனக வருஷமாக வருஷிச்சார்னு வர்ணிக்கிறார். எல்லாத்தையும் வயசு 14 கோடி இல்லை, எவ்வளவோ கோடி எவ்வளோ கோடி பிடிச்சு. அங்கே இந்த சிஷ்யர் சொல்கிறார், வந்த பவுனெல்லாம் நீங்கள் தான் எடுத்து போகணும், வாத்தியாருக்கு தான் கொடுப்பேன். 14 கோடி இல்லை, எவ்வளோ நிறைய, இன்னும் கொஞ்சம் நிறைய கோடியெல்லாம் இருக்கும், எல்லாத்தையும் நான் 14 கோடி மாற்றெல்லாம் எடுத்து போக மாட்டேன்றார். இவர் இல்லை இல்லை 14 கோடி இல்லை, என்ன வந்து எடுத்து போகணுன்றார். இப்படி ரெண்டு பேருக்கும் தகராறு. இப்போவும் ரெண்டு பேருக்கு தகராறு இருக்கும். இவன் நிறைய கொடுக்கணும்னு நினைப்பான், அவன் குறைச்சலா கொடுக்கணும்னு நினைப்பான், அவன் குறைச்சலா தான் வரணும்னு நினைப்பான். நிறைய இப்படி மாற்றி மாற்றி இருக்க வழக்கம். 14 கோடியா ஒரு 200 300 குறைச்சா பரவாயில்ல கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வருது. அப்படி போகிறதுங்கிறது இல்லாத விஷயம். இங்கே செல்வம் முக்கியம் இல்லை. ஸ்ரீயாதேயம்ல சாஹி ஸ்ரீ அமிர்தா சதாம், குறைவில்லாத செல்வங்கள் இருக்கிறதுனால எல்லாத்தையும் எடுத்துன்னு போன்னு கொடுத்தான்னு சொல்ற. அதனால் ஸ்ரத்தையா அஸ்ரத்த கிரியாதேயம் பியாதேயம், தனக்கு பயந்துன்னு கொடுக்கணும், நல்லபடியாக சௌரியமாக இருக்கணும்.
கிரியாதேயம், பியாதேயம், சம்பிதாதேயம். சம்பிதாதேயம்னா நமக்கு வேண்டிய வாழ்க்கெல்லாம் ஒத்தாசம் பண்ணக்கூடியதான விஷயங்களுக்கெல்லாம் சம்பித்துன்னு பேர். சம்பித்துனா ஞானம்னு ஒரு அர்த்தம் இல்லை. நம்ம பந்துக்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியதையும் நிறைய கொடுக்கணும்னு அவர் சொல்கிறார். அப்படி எல்லா விஷயங்களும் சொல்லக்கூடிய விஷயம் வேதமானது. இப்போது நம்ம இதை பார்த்தோம்னா யாகங்கள்லாம் பண்ணுறோம், யாகங்கள் ஹோமம் பண்ணுறோம், நிறைய எல்லாம் கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீள், எவ்வளோ வேல்யூன்னா அந்த மந்திரத்துக்கு வேல்யூ. மந்திரத்துக்கு வேல்யூங்கிறது உள்ள சொல்கிறார். எல்லாத்தையும் விட நம்ம மந்திரத்தை சொல்லி கொடுக்கும்பொழுது அதுக்கு பலன் ஜாஸ்தி. மந்திரத்தோடு செஞ்சோம்னா அதுக்கு பலன் ரொம்ப ஜாஸ்திங்கிறதான விஷயத்தையும் ரொம்ப நன்றாக சொல்லக்கூடிய விஷயமாக அமைஞ்சிருக்கு. இது மாதிரி இந்த விஷயங்களில் இப்போ விசேஷமாக இவ நல்ல காரியங்களை பண்ணுறதுங்கிறது கங்கணமாக வச்சுருக்க. எவ்வளோ வந்தாலும் நான் பரவாயில்ல, இந்த வேதத்தை நன்னா படிக்கணுங்கிறதாக ஏற்பாடு பண்ணி நாராயண சொல்லி இவன் மூலமாக நிறைய ஏற்பாடு பேர் என்ன சித்தார். அவர் சீதாராமன் நிறைய சீதாராமன் ஒரு உதாரணம் சொன்னேன். சீதாராமன் எவ்வளவோ ராமர், ராமர்னு எத்தனை ராமர் அப்படின்னு பல ராமர்கள் இருக்கா. பல ராமர்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து தான் காரியம் நடக்க வேண்டியது. பல பேர் சேர்ந்து தான் தேர் இழுக்கணுங்கிறது போல் அவள் ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்கா. அதனால் இதை மேற்கொண்டு இதில் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வேதம், இங்கே எங்கிட்ட பாஷ்யவாள்லாம் நிறைய பேர் இருக்கா. அவள்லாம் மத்தியான வேளை பேச போகிறா, நாளைக்கும் பேச போகிறா. இப்போ 4 வேதம் சொல்லிக் கொடுத்தாலும் கூட ஒரு டிராபேக்னால கொஞ்சம் அதை சரி பண்ண வேண்டியதான் நிலைமையில் இருக்கிறதுனால பாக்கி பேரெல்லாம் இங்கே பண்ண போகிறா. அதனால் அவர் இப்பொழுதோ இந்த இதை பற்றி நிறைய விஷயங்களை பேசுவார்னு கேட்டுக்கிறேன். ஹர ஹர நம பார்வதி பதே.